நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு அதிமுக்கியமான செய்தி, ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் நஸ்ருல்லா கொல்லப்பட்டு விட்டதாக இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. ஹிஸ்புல்லா உங்களுக்கு தெரியும், ஈரான் ஆதரவு பெற்ற லெபனானிலிருந்து போரிடுகின்ற ஒரு போராளி குழு. அந்த குழுவை வழிநடத்தி கொண்டிருந்த தலைவராக இருந்தவர் நஸ்ருல்லா. அந்த செய்தியை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு விட்டது. தாங்கள் பங்கர் பஸ்டர் வைத்து தகர்த்து விட்டதாக சொல்லுகிறது இஸ்ரேல். அதை நம்முடைய தந்தி டிவி கேக் வெட்டி கொண்டாட கொண்டாடுகிற மாதிரி கேக் வெட்டாத குறையாக மகிழ்ச்சியிலே துள்ளி குதித்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி தலைப்புகளை போட்டு ஒரு பத்து பதினைந்து செய்திகளை கொடுத்திருக்கிறார்கள். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதன் பின்னணியிலே யார், எப்படி, என்ன என்பதையெல்லாம் பார்ப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் எடுத்து நிகழ்ச்சியை பார்க்கலாம். அதாவது தந்தி டிவி கொடுத்திருக்க தலைப்புகளை எல்லாம் பாருங்க. லெபனான் மண்ணில் உருண்டது பெருந்தலை, லெபனான் மண்ணில் உருண்டது பெருந்தலை, உலகமே நினைத்து பார்க்காத அட்டாக், மிரண்ட வல்லரசுகள். அப்புறம் ஹிஸ்புல்லா தலைவரையே சாய்த்த இஸ்ரேல், அதிர்ச்சியில் உலகம் அப்படின்னு இன்னும் பத்து தலைப்பு இருக்கும். நாங்கள் பார்க்கறதுக்குள்ள அதெல்லாம் மறைஞ்சிருச்சு. அவங்களாம் எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இப்படி தலைப்பு போட்டு கொண்டாடி இருக்கிறது, கேக் வெட்டாத குறையாக கொண்டாடி இருக்கிறது. அதன் பின்னணியில் தம்பி ஹரிகரன் இருக்கிறார் என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஹரிகரன் அவர்கள் இரண்டு ஆண்டுக்கு மூன்றாண்டு காலம் இஸ்ரேலில் இஸ்ரேலில் அவர் ஜேர்னலிசம் படித்தார் போய். இப்போ சமீபத்தில் ஒரு இரண்டரை வருடங்களுக்கு முன் இஸ்ரேலில் அவர் இருந்து தங்கி இருந்து ஜேர்னலிசம் படித்தார். ஜேர்னலிசம் படிக்கிறதுக்கு அமெரிக்காவில், லண்டன்ல எல்லாம் நிறைய க பல்கலைக்கழகங்கள் நிறைய ஸ்டைபன் கொடுக்குறாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இஸ்ரேலில் போய் படித்தார் தம்பி ஹரிகரன் அவர்கள். வாழ்த்துக்கள், சிறந்த ஜேர்னலிஸ்ட். ஆனால் அதற்காக அவரை இஸ்ரேல் உளவாளி என்று நான் முத்திரை குத்த மாட்டேன், அது வேறு விஷயம். ஆனால் கேக் வெட்டாத குறையாக அவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். ஏன் அதுக்கு சொல்கிறோம்னா, ஒருவரது வேதனை இன்னொருவருக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை என்று ஒரு தமிழ் பாடல் வரும். அப்படித்தான் அங்கே போராடி கொண்டிருக்கிறவர்கள் சர்வைவலுக்காக போராடுறாங்க. யார் இந்த நிலத்தில் தங்கி இருப்பது, யார் அழிவது என்ற போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நீயா நானா, யார் இருப்பது அப்படிங்கிறதுல பண்ணியிருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் என்னவென்றால், இவங்க பேஜர் மற்றும் இப்பொழுது சமீபத்தில் நடந்த வாக்கி டாக்கி அட்டாக்கு பிறகு இந்த ஹிஸ்புல்லா, இந்த மாதிரி தீவிரவாத குரூப், இவங்க எல்லாருமே சுதாரிச்சிட்டாங்க. அநேகமாக அந்த பங்கரில் அவர் தங்கியிருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றுதான் கருதப்படுகிறது. ஏன்னா சிறிய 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 ரொம்ப சிறிய சாதாரண விஷய சாதாரண இடங்கள்ல தங்குவாங்க.
சாதாரண இடங்களில் தங்குவாங்க, பெரிய இடங்கள் தோற்றத்தை மாற்றிக்கொள்வார்கள். பெரிய இடங்களில் பங்கர்களில் வெளிப்படையாக டெலிபரண்ட் டெலிபரண்டாக அவங்க தங்க மாட்டாங்க. அதனால் ஒரு அப்பேரண்ட்டாக தங்க மாட்டாங்க. இந்த மாதிரி டாக்டிக்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஏனென்றால் முசாத்தினுடைய இஸ்ரேல் உளவுத்துறையுடைய கரம் எந்த அளவுக்கு நீண்டிருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும், அவர்களுக்கும் தெரியும். குறிப்பாக யார் உளவாளி யார் நண்பன் என்று அவங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. லெபனான் ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி. அங்கே இஸ்ரேலியர் இஸ்ரேலுக்கு ஆதரவான கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அவங்களோட கலந்து பிறந்த குடும்பங்கள் இன குடும்பங்கள் இருக்குது, யூதர்களும் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், பாலஸ்தீனியர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அதனால் அங்கே யார் உளவாளி என்னங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. இஸ்ரேலினுடைய இன்டெலிஜென்ட் நெட்வொர்க் மிகப்பெரியது, அது அங்கே இருக்குது. அது சாதாரணமானது அல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் மிகச் சரியாக கெஸ் பண்ணி கரெக்டாக எடுத்து கொடுத்து இது பண்ணிடுவாங்க. தாங்கள் பங்கரை அழிக்கக்கூடிய ஏவுகணையை மிகச் சரியாக ஏவி அடித்து விட்டதாகத்தான் சொல்லுகிறது இஸ்ரேல். ஆனால் இதற்கு பொறுப்பாக இருக்கின்ற ஈரான் மௌனம் காக்கிறது. இதை பற்றி அவர்கள் வெளிப்படையாக சொல்ல சொல்லாவிட்டாலும் கொல்லப்படவில்லை என்று அரசல் புரசலாக சொல்லுகிறார்கள். இன்னும் ஒரு இரண்டொரு நாட்களில் இந்த விஷயம் வெளிப்படையாக தெரியும். ஏனென்றால் அவருடைய சாதாரணமாக இது பண்ண மாட்டாங்க. அவங்க சவ அடக்க ஊர்வலம், சவ அடக்கம் அதெல்லாம் பண்ணுவாங்க. அதுல எல்லாம் இந்த சவ அடக்கத்துல எல்லாம் இஸ்ரேல் போய் அடிக்க மாட்டாங்க. என்னதான் பிடிக்காதவர்களாக இருந்தாலும் ஒரு எதிரி என்ற அளவில் அவங்க மரியாதை கொடுப்பாங்க. எதிரியை மரியாதையோடு நடத்த வேண்டும் என்பதில் இஸ்ரேலும் ஓரளவு கடைப்பிடிக்கிறாங்க, ஹிஸ்புல்லாவும் கடைப்பிடிக்கிறாங்க. அது சர்வதேச நியதி, மனிதனோடு உடன் பிறந்தது. ஆனால் இந்த இந்த எண்ணமெல்லாம் இல்லாத ஒரு ஆள் இருக்காரு, மதன், மேஜர் மதன். அவரை கூப்பிட்டு தான் நம்ம ஹரிகரன் இதை பற்றி கருத்து கேட்டிருக்காரு. முப்பத்தாறு நிமிஷம் பேசியிருக்காரு நசிருல்லா கொல்லப்பட்டதை பற்றி. அதில் மேஜர் மதன் கருத்து தெரிவிக்கிறாரு. கருத்து தெரிவிச்சது கரெக்டாக தான் தெரிவிச்சிருக்காரு, நடுநிலையோடு பேசியிருக்காரு. ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் எப்படி ரசித்திருப்பார்கள் என்பது அவர்கள் இதற்கு முன்பு வெளியில் வெளியிடுகின்ற காணொளிகளை நம்ம பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இஸ்லாமியர் என்பதற்காக பாகிஸ்தானிய வீரர்களை வீர பாகிஸ்தான் எவ்வளவு வீரத்தை வெளிப்படுத்தினாலும் அவர் ரசிக்க மாட்டார். அவர் இழிவுபடுத்தி பாகிஸ்தானியர்களை இழிவுபடுத்தி ரசிப்பதிலே மிகவும் பேரின்பம் காண்பவர் மேஜர் மதன். இதைத்தான் இந்திய பற்று என்று அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கார், தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கார். அவர் என்ன வேலை பார்த்தார் மிலிட்ரிங்கிறது அது அப்பாற்பட்ட பிரச்சனை. மிலிட்ரியில் என்ன வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதிரியை இழிவுபடுத்தி அதில் சந்தோஷம் காண்பது, அவமானப்படுத்தி சந்தோஷம் காண்பது, எதிரி ஒரு அதாவது நாம் எதிரியாக நினைப்பவர்கள் ஒரு மிகப்பெரிய இக்கட்டில் மாட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது, ஒரு விபத்தில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற பொழுது, எதிரியாக இருந்தாலும் ஒரு கிராமத்தில், நம்ம கிராமத்தில் கூட எதிரியாக இருந்தாலும் பிடிக்காதவங்க அடிபட்டால் இன்னொருத்தரை கூப்பிட்டு கூட அவர் போய் தூக்குப்பா அப்படிம்பா. நான் பேசிக்கிற மாட்டேன், அவன் போய் தூக்குங்க அப்படிம்பா. எதிரியாக இருந்தாலும் அந்த நேரத்தில் உதவணுங்கிற குணம் நம்ம தமிழர்களுக்கு உண்டு.
அது அப்புறம் எதிர, அதாவது பகைங்கிறது அப்புறம் நான் பேசிக்கிற மாட்டேன், நீங்கள் போய் தூக்குங்க அப்படின்னு சொல்லி அவர் எப்படி அடிபட்டிருக்கான்னு விசாரிப்பாங்க. இதுதான் ஒரு மனித குணத்தினுடைய நம்ம மனிதனுக்குள்ள ஒரு மிகப்பெரிய, சாரி, எதிரியாக இருந்தாலும் நாம் மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை கொடுக்கிற குணமெல்லாம் மேஜர் மதன்ட்ட கிடையாது. இவர் எப்பவுமே பாகிஸ்தானியர்கள் அடிபட்டால், விபத்து நடந்தால் அதை ரசிக்கக்கூடியவர். அப்படித்தான் தன்னுடைய பேச்சுகள் செய்கையில் வெளிப்படுத்தி வந்திருக்கிறார். ஆனால் இந்த காணொலி கொடுத்ததில் கரெக்டாக தான் பேசியிருக்கார். ஆகவே அவரை கூப்பிட்டு ஹரிகரன் பேட்டி எடுத்ததிலே, அதோடு இஸ்ரேலில் இருக்கிற ஒரு முன்னாள் விமானப்படை தலைவருடைய ஒரு பேட்டியும் வெளியிட்டிருக்காரு. அவரும் சொல்லியிருக்காரு, இது பயமுறுத்துறதுக்கான இந்த இதோடு அவர்கள் விட்டுட்டு இருப்பாங்க, இல்லாட்டினா அமெரிக்கா தலையிட்டு இதை சமாதானம் சமாதானப்படுத்தினால்தான் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். ஏனென்றால் இஸ்ரேலுக்கான பணம், பொருள், ஆயுத உதவி எல்லாமே கொடுப்பது அமெரிக்கா தான். அதனால் அமெரிக்கா சொன்னால் இஸ்ரேல் கொஞ்சம் அடக்கி வாசிக்கும் என்பது அவருடைய கருத்து. அதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். மேஜர் மதனிடமும் கருத்து வாங்கி போட்டிருந்தாலும் உள்ளூர இவர்கள் போட்ட தலைப்பு, இன்றைக்கு கொடுத்த செய்திகள் எல்லாமே எல்லாமே தந்தி டிவி கேக் வெட்டி கொண்டாடியதை போல் தான் இருக்கிறது நசிருல்லா கொல்லப்பட்டதை. ஆகவே இதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்றால், நம்முடைய கருத்து, அங்கே படுகொலை நடக்கிறது, அழிவு நடக்கிறது. எனக்கெல்லாம் சில நேரங்களில் சாப்பாடு சரியாக இல்லை இல்லை இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி குடிக்கிறதுக்கு குடி தண்ணி இல்லாமல் பற்றாக்குறையாக போயிடுச்சுன்னா, சாப்பாடு சரியில்லைன்னா அந்த நேரத்தில் நான் நினைத்து பார்ப்பது, நமக்காவது இருக்குது, இந்த கடை இருக்குது, பக்கத்தில் போய் வாங்கி சாப்பிட்லாம். இந்த லெபனான்லையும் காசாவிலையும் எத்தனை நாள் அவங்க பட்டினியோ, எத்தனை நாள் குடி தண்ணீருக்கு எப்படி அலைகிறாங்களோ, குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாமல் தடுமா இருக்கிற தாய்மார்கள், பெற்ற குழந்தைகளை பள்ளிக்கடுக்கு அனுப்ப முடியலை, அவங்க கண்முன்னே சாகிற பரிதாபம், காயமடைந்து துடிக்கின்ற சிறுவர்கள் சிறுமிகள், இந்த கொடுமையெல்லாம் எப்போ முடியும், நிம்மதியாக அவங்க எப்போ வாழ்க்கையை தொடர்வார்கள் என்பதுதான் என்னுடைய எண்ணம். எனக்கு பசிக்கின்ற பொழுது நான் உணவுக்காக சில நேரங்களில் சரியான உணவு கிடைக்காம ஹோட்டலில் அது இது எங்கேயும் போகிற இடத்துல இது பண்ணும்போது எனக்கு இந்த சிந்தனையெல்லாம் வரும். சரி, நம்ம என்ன இப்போ இல்லைன்னா நான் ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிட போகிறோம், பக்கத்தில் போய் கூட சாப்பிடலாம். ஆனால் அவர்கள் என்ன நிலை, எத்தனை நாள் ஆச்சோ சாப்பிட்டு. அதே மாதிரி தான் இஸ்ரேலில் உள்ளவங்களுக்கும், இவங்க தாக்குறாங்கல்ல, லட்ச ஆயிரக்கணக்கான ராக்கெட் அடிக்கிறாங்க, அவங்களுக்கும் சராசரி மனிதனுக்கு ஏற்படுகின்ற இடர்பாடுகள் அவங்களுக்கு ஏற்படும். இஸ்ரேலுங்கிறதுக்காக அவங்க கையில் எல்லாம் மூட்டை மூட்டை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்காங்களா? அடிபட்டா காயமும் அவர்களுக்கு காயம்படும், அவர்களும் அப்படித்தான். ஆகவே மனித குலத்தில் இந்த விஷயத்தை நாம் சந்தோஷப்படுத்துவது, சந்தோஷப்படுவது, இதையெல்லாம் வியாபாரமாக்குவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்கள். அப்பொழுதுதான் நாம் வெளியிட கா வெளியிடுகிற காணொலி உங்களை வந்து அடையும். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.